மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான காவல்துறை மானிய கோரிக்கை மீது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விவாதத்தில் பங்கேற்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் சில கருத்துக்களை எடுத்துச் சொல்லக்கூடிய வாய்ப்பினை தந்த தங்களுக்கு முதலில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். குற்றங்களின் எண்ணிக்கையை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. தினமும் பத்திரிகை புரட்டினால் கொலை, கொள்ளை, தொடர் கொலைகள், வழிப்பறி சம்பவங்கள், கடத்தல் நிகழ்வுகள், முகமுடி நபர்கள் நடமாட்டம்.
முதலமைச்சர்.
மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கொலை, கொள்ளை, திருட்டை பற்றியெல்லாம் சொன்னார்கள். எல்லா ஆட்சியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எந்த ஆட்சியில் நடைபெற்றது என்று சொல்லவில்லை. உங்களுடைய ஆட்சியில் எப்படி நடைபெற்று என்ற விவரத்தையும் நான் இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். மாண்பு பேரவைத் தலைவர்களே, இன்றைக்கு கொலை குற்றங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறாக இருந்தது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இறுதியில் ரெண்டாயிரத்தி பத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சாக உயர்ந்தது. இவ்வழக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறாக குறைந்துள்ளது. அதாவது திமுக ஆட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக அஞ்சு புள்ளி ஒன்று சதவீதம் கூடி வந்த வழக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ரெண்டு புள்ளி ஒன்று சதவீதமாக குறைந்தது. ஆதாய கொலையில் குற்றங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் எழுபத்தி நாலாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நூற்றி ஐம்பத்தி மூணாக உயர்ந்துள்ளது. ஆனால் இவ்வழக்குகள் ரெண்டாயிரத்தி பதினேழில் தொண்ணூற்றி நாலாக குறைந்துள்ளன. அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீதம் கூடி வந்த வழக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆண்டொன்றுக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் குறைந்துள்ளது. கூட்டுக்கொள்ளை வழக்குகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் எழுபத்தி மூணாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இறுதியில் எண்பத்தஞ்சாக உயர்ந்தது. இவ்வழக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் தொண்ணூற்றி ஏழாக தாக்கலாகியுள்ளது. அதாவது திமுக ஆட்சியின் போது ஆண்டு ஒன்றுக்கு சராசரியாக மூணு புள்ளி மூணு சதவீதம் கூடி வந்து இவ்வழக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சராசரியாக ரெண்டு சதவீதம் மட்டுமே கூடி வந்துள்ளது. கொலை வழக்குகள் கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் நானூற்றி முப்பத்தி ஏழாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழாக உயர்ந்தது. இவ்வழக்குகள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாக தாக்கலாகியுள்ளன. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகளில் சராசரியாக ஒவ்வொரு வருடம் அறுபத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் கூடி வந்த வழக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பூஜ்ஜியம் புள்ளி மூணு சதவீதம் மட்டுமே கூடியுள்ளது. கன்னக்களவு வழக்குகள் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் நாலாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சாக உயர்ந்தது. இவ்வழக்குகள் ரெண்டாயிரத்தி பதினேழில் பதினேழாம் ஆண்டில் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓராக தாக்கலாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சராசரியாக ஒவ்வொரு வருடமும் அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம் உயர்ந்தது. இந்த வழக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்றாக சதவீதம் மட்டுமே கூடியுள்ள என்ற விவரங்களை இப்பேரவைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே கொலை கொள்ளை திருட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னதை போல திருடனா பார்த்து திருந்தாவிட்டா ஒன்றுமே செய்ய முடியாது. அது எந்த ஆட்சி வந்தாலும் சரி, உங்களுடைய ஆட்சியில் அப்படித்தான் இருக்குது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும், இன்றைக்கு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் மிக வேகமாக விரைவாக குற்றம் செயல்பட்டிருக்கிறவர்களை கண்டுபிடித்துக் கொண்டிருக்க என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லை, மாண்பு உறுப்பினர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சம்பவத்தை சொன்னார். இரண்டு கமிஷன் அமைக்கப்பட்டிருக்க சொன்னார். நீங்கள் எத்தனை கமிஷன் அமைச்சுன்னு நான் பட்டியலிட்டே போன முறை சொன்னேன், நீங்கள் வெளியிடப்பு செஞ்சிட்டீங்க. சுருக்கமாக மட்டும் சொல்கிறேன். கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதினேழு துப்பாக்கி பிரயோக சம்பவங்களும், ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பதிமூணு சம்பவங்களும், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பதினேழு சம்பவங்களும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எட்டு சம்பவங்களும், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பன்னெண்டு சம்பவங்களும் ஆக மொத்தம் அறுபத்தி ஏழு சம்பவங்கள் நடந்துள்ளன. இவற்றில் மொத்தம் முப்பத்தி மூணு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆகவே உங்களுடைய ஆட்சி காலத்திலும் உயிரிழப்பு ஏற்பட்டுகின்றது. ஆகவே அவ்வப்போது ஏற்படுகின்ற சட்ட பிரச்சனையை ஒட்டித்தான் காவல்துறைகள் நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆகவே இந்த ஆட்சி அந்த ஆட்சியெல்லாம் இது கிடையாது. ஆகவே உங்களுடைய ஆட்சியிலும் பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன, அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு உறுப்புக்கு தெரிவிக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலத்தை காட்டிலும் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லை, மாண்பு உறுப்பினர் மாண்பு எதிர்க்கட்சி தலைவர்கள் சொன்னார்கள், மத்திய அமைச்சரை பற்றி சொன்னார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலத்தில் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது குற்றங்களும் குறைவாக இருக்கின்றன, சட்டம் ஒழுங்கும் பேணி காக்கப்படுகின்றது. சில அமைப்புகள் வேண்டுமென்றே தூண்டிவிட்டு அந்த போராட்டத்தின் வாயிலாக தங்களுக்கு ஏதாவது பெயர் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயல்படுற காரணத்தினால் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அரசை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுகின்ற விதமாக போராட்டங்களோ அல்லது சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கின்ற வகையில் யாராவது முற்பட்டால் கடுமையான முறையிலே அரசு நடவடிக்கை எடுக்கும், அதற்கு தயங்காது என்பதை தங்கள் வாயிலாக எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களும் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களும் நம்முடைய போலீஸ் இலாக்காவின் திறமையை பற்றி யாருக்கும் ஒரு துளி ஐயப்பாடும் நிச்சயமாக இல்லை. சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம், ஒரே நாளில் பனிரெண்டு இடத்தில் செயின் பறிப்பு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் சைன் பறிப்பை பற்றி சொன்னார்கள். ஏன் நம்முடைய காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் சரியான முறையிலே நடவடிக்கை எடுத்த காரணத்தினால்தான் டெல்லியிலிருந்து இங்கே வந்து சைன் பறிப்பதில் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஏன்னா இது யார் வராங்க யார் போறாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் தங்களுடைய திறமையின் காரணமாக களவு போனதை கண்டுபிடித்து கொடுத்தவர்கள் நம்ம காவல்துறை அதிகாரிகள். அதே போல வெளி மாநிலத்திலிருந்து வந்து இன்றைய தினம் நம்முடைய சென்னை மாநகருக்கு வந்து அந்த செயின் பறிப்பில் ஈடுபட்டவர்களையும் நம்முடைய மாநில காவல்துறை அதிகாரிகள் தான் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். வெளியிலிருந்து வெளி மாநிலத்திலே வந்து நம்முடைய நகரத்திற்கு ஒதுக்குப்புறமாக காரை நிறுத்திவிட்டு அங்கே ஏதாவது சாலை ஓரமாக இருக்கின்ற இருசக்கர வாகனத்தை திருடிக்கொண்டு அவர்கள் ஹெல்மெட்டை அணிந்து சாலை ஓரமாக சென்று கொண்டு தனியாக சென்று கொள்கின்ற பெண்கள் அணிந்திருக்கின்ற நகை பறித்து இப்படி வெளியிலே சென்று கொண்டிருந்த அந்த தகவலையும் நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய திறமையின் காரணமாக அப்படிப்பட்ட திருட்டில் ஈடுபட்ட வெளிமாநிலத்தைச் சேர்ந்த அந்த திருடர்களையும் கண்டுபிடித்தது நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் தான். ஆகவே இன்றைக்கு புதிது புதியாக விஞ்ஞான முறையிலே இன்றைக்கு திருடர்களெல்லாம் உருவாகி கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் கூட அதையும் முறியடித்து நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களுக்கு தக்க பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக எந்த முறையில் அவதாரம் எடுத்து வந்தாலும் இதை தடுக்கக்கூடிய நிலையிலே நம்முடைய காவல்துறை சிறப்பான முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற என்பதை தங்களுடைய வாயிலாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு அம்மாவுடைய அரசை பொறுத்த வரைக்கும் குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கின்றன. கடந்த கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஏற்பட்டுள்ள குற்றங்களை விட மாண்பு அம்மாவுடைய அரசு அமைந்த பிறகு, இதே இதயம் புரட்சித் தலைவி அம்மாவில் இருக்கின்ற பொழுதும் சரி, மாண்பு அம்மாவும் மறைவுக்கு பிறகும் சரி, இன்றைக்கு குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கின்றது. அதற்கு காவல்துறை அதிகாரிகள் திறமையோடு செயல்பட்டு குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தங்கள் வாயிலாக எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு தெரிவித்துள்ளேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஜனநாயக ரீதியில ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தினால் இப்போ அண்மையில் தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டர் சட்டங்கள் எல்லாம் பாய்கிறது. மக்கள் அதிகார அமைப்பை சார்ந்தவர்கள் போராட்டிய காரணத்தில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சேலம் மாவட்டத்தில் அந்த எட்டு வழிச்சாலையை ஆதரிக்கிறார்கள் ஆதரிக்கிறார்கள் பலர் என்று முதலமைச்சர் சொன்னார், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் பலர் அதை எதிர்க்கவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த போராட்டத்தில் மையமாக வச்சு சமூக ஆர்வலர் பியூஸ் மானூஸ், நடிகர் மன்சூர் அலிகான், மாணவி வளர்மதி, மாணவி நந்தினி போன்றோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவைக்கு வருவதற்கு முன்பே தங்கள் அறையில் இதை காட்டி இவர்கள் பே எதிர்க்கட்சி தலைவர் பேசுவார் என்று எனக்கு தெரியும். ஆகவேதான் தான் உங்களிடத்திலே வந்து இதை காட்டிவிட்டு இந்த செய்தி இங்கே படிக்க விரும்புகிறேன். உங்களோட அனுமதியோடு மன்சூர் அலிகானை பற்றி இங்கே பேசினார்கள். அவர் சேலத்திற்கு வந்து பேசிய பேச்சு தினகரனிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு ஆதரவாக உள்ள பத்திரிகையிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. எட்டு வழிச்சாலை அமைத்தால் எட்டு பேரை வெட்டுவேன், எட்டு வழிச்சாலை விட்டால் எட்டு பேரை வெட்டுவேன்.
பத்திரிகையில் வந்திருக்குது, உங்களுடைய ஆதரவு பத்திரிகையிலே வந்திருக்குது. இப்போ நகை மேட்டர்னு சொல்றாரு. ஆகவே இப்படி கூட்டத்தில் பேசுனா இது வன்முறையை தூண்டுற விதமா இருக்குதா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம்.
முதலமைச்சர் அவருக்கு வேற தகவல் வந்திருக்கும்.
நீங்க வந்து ஆளுகின்ற கட்சியில் இருந்திருக்கிறீங்க, எதிர்கட்சியில் இருந்திருக்கிறீங்க. இப்படி இன்றைக்கு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் இப்படி பேசுவது கிடையாது. வேண்டுமென்றே சில அமைப்பை சேர்ந்தவர்கள் தனக்கு பேர் பிரபலமாக வர வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய முகத்தை மற்றவர்களுக்கு வெளிச்சத்திலே காட்ட வேண்டும் என்பதற்காகவும் இப்படிப்பட்ட பேச்சை பேசுவது முறைதானா? இது அங்கே இருக்கின்ற மக்களை தூண்டு விதமாக அமைகிறது. இப்படிப்பட்ட பேசுவர்கள் மீது தான் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது ஒழிய பொதுமக்கள் எல்லை இந்த எட்டு வழி பசுமை சாலை அமைக்க அந்த பகுதியில் இருக்கின்ற எந்த ஒரு விவசாய நில உடைமையாளரையும் கைது செய்யவில்லை என்பதை தெல்ல தெளிவாக இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஒரு சிறிய செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். அங்கே எல்லைக்கல் நடுகின்ற போது சில நில உரிமைதாரர் அங்கே வந்து போராட்டம் செய்கிறாங்க. அங்கே வந்து அவைய நிலத்தின் வழியாக சாலை அளக்கின்ற பொழுது அப்பொழுது அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் அவர்களை சமாதானப்படுத்தி அழைச்சி செல்றார். ஏன்னா சில சில பேர் நீங்கள் தான் ஊடகத்தில் பார்த்தீங்க எப்படிலாம் நடக்குதுன்னு. ஆகவே அப்படி ஒரு சிலர் கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்னது போல தருமபுரியிலே ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் சாலை அமைக்க வேண்டும். அதில் ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் எல்லை இன்னைக்கு அந்த கல் போட்டாங்க. அந்த அளவு செய்து சர்வே செய்து எல்லை முட்டுக்கல் போடப்பட்டு விட்டது. அதே போல இந்த சேலத்திலே முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் சாலை அமைக்க வேண்டியிருக்குது பசுவழி சாலை. அது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கிலோமீட்டர் சாலை அந்த எல்லை முட்டு போடப்பட்டு விட்டது. ஒரு சில இடங்களில் இப்படி வேண்டுமென்று சில பேர் தூண்டிவிட்டு இப்படி சில அமைப்பை சேர்ந்தவர்கள் வெட்டுவேன் என்று சொல்கிறார்களே, இப்படிப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லுகின்றாரே, அவர் கூட ஒரு இடத்திலே ஒரு ஜவுளி கடை துவக்கப்படுகின்றது, ஒரு புதிய ஜவுளி கடை துவக்கப்படுகிறது சேலத்திலே. அங்கே ஒரு மரம் இருந்து வெட்டப்பட்டு விட்டார்கள். வெட்டப்பட்டவுடன் உடனே மரிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொன்னதை அந்த நபர் போய் அங்கே வெட்டப்பட்டது தவறு என்று புகார் சொல்றார். அங்கே ஒரு மரத்தை நடுறார். அந்த ஜவுளி உரிமையாளர் அவருடைய நிறுவனத்திற்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு செக்கு மூலம் பணம் கொடுக்குறார். இது எப்படி சமூக ஆர்வலராக ஆக முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு அரசு கொண்டு வருகின்ற வளர்ச்சி திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். ஆகவே வன்முறையை தூண்டுகின்ற அளவுக்கு அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட சமூக ஆர்வலர்கள் உண்மையாக மக்களுக்கு சேவை செய்வது அல்ல, அவருடைய சுயநலத்திற்காக இப்படிப்பட்ட செயலை ஈடுபடுகின்றார்கள்.
அப்படிப்பட்ட செயலை ஈடுபடுவர்கள் மீதுதான் அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மன்றத்தில் நான் ஒன்றை தெளிவாக தெரிவிக்க விரும்புவது, கடந்த ஏழு ஆண்டுகளில் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு டிஜிபிக்கள் தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக பணியாற்ற அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். அதிகரிக்கப்படும் காவல்துறையினுடைய எண்ணிக்கைக்கேற்ப அமைச்சக பணியாளர்கள், மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப் பணியிடங்கள் அதிகரிக்கப்பட வேண்டும். காவல்துறையில் பணியில் இருக்கும்போது மரணமடைந்து விட்டால் அந்த வாரிசுதாரர்களுக்கு, காவலுடைய வாரிசுதாரர்களுக்கு விரைவாக பணி வழங்கிட வேண்டும். காவலர்களுக்கான இடர்படி, ரிஸ்க் அலவன்ஸ் அதிகரிக்க வேண்டும். புதிதாக மாநகராட்சியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது ஈரோடு, தஞ்சை, தூத்துக்குடி போன்ற மாநகராட்சிகள். அங்கெல்லாம் உடனடியாக காவல் ஆணையரகங்கள், கமிஷனர் ஆபீஸ் ஏற்படுத்த வேண்டும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் காவல்துறையிலே ஏற்பட்டுள்ள காலி பணிகளை பற்றி இங்கே குறிப்பிட்டார்கள். மாண்புமிகு அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினேழு வரைக்கும் காவலர்கள் இருபதாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உதவி ஆய்வாளர்கள் ஆயிரத்தி நாற்பத்தி ஓர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். காவல் துணை கண்காணிப்பாளர் முப்பத்தி ஒன்பது பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். காவல் வாத்திய குழு நூற்றி இருபத்தி ரெண்டு, மாவட்ட தீயணைப்பு அலுவலர் ஒன்று, நிலைய தீயணைப்பு அலுவலர் பதினஞ்சு, தீயணைப்பு வீரர் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு பேர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாலு காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல் காவல் துணை கண்காணிப்பாளர் அறுபது பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தீயணைப்பு வீரர் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் பதினாலாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நபர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காவலர்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உதவி ஆய்வாளரை பொறுத்தும் ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். காவல்துறை கண்காணிப்பாளர்கள் தொண்ணூற்றி ஒன்பது பேர் மொத்தம். அதே போல் ஆக மொத்தம் முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பேர் மொத்தமாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே காலிநிலை பணிகளை பொறுத்த வரைக்கும் சில நிலையிலே நீதிமன்றத்துக்கு சென்று விடுகிறார்கள். நீதிமன்றத்துக்கு செல்கின்ற பொழுது அந்த வழக்கு முடிந்த பிறகுதான் அங்கே நியமிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு பார்த்தா காவல்துறை இயக்குநரை பொறுத்த வரைக்கும் ஆறு, தற்போது அஞ்சு பேர் இருக்காங்க, ஒன்று தான் காலியிடம். கூடுதல் காவல்துறை இயக்குநரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு இடத்துல இருபத்தி நாலு நிரப்பப்பட்டது, மூன்று இடம் தான் இன்றைக்கு காலி பணியிடம். ஐஜிபி பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றோம்.
காவல்துறை டிஐஜி பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு இருபத்தி ஏழு, காவல் கண்காணிப்பாளர் எஸ்பியில் நூற்றி முப்பத்தி ஏழில் நூற்றி முப்பத்தி நாலு, கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் நூற்றி முப்பத்தி ஏழுக்கு நூற்றி பதினேழு பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். துணை காவல் கண்காணிப்பாளர் டிஎஸ்பி நேரங்களில் எட்நூற்றி முப்பது எழுநூற்றி இருபது. சில பேர் நீதிமன்றத்துக்கு போன காரணத்தினால அது வந்து பதவி உயர்வு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காது. காவல் ஆய்வாளர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். முப்பத்தி மூணு காலி படம் தான் இருக்குது. காவல் உதவியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது. விரைவிலே அதற்கு காவல் உதவி ஆய்வாளர்களை எடுக்கின்ற பணி இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல் சிறப்பு உதவி ஆய்வாளர் தலைமை காவலர் முதல் நிலை காவலர் வரை ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு, ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பது பேர் இருக்கிறாங்க. ஒன்பதாயிரத்தி நாலு பேர் தான் இருக்கிறாங்க. அதற்கும் விரைவிலே அந்த காலி பணிகளை நிரப்புவதற்குண்டான நடவடிக்கையும் அரசு எடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல கண்காணிப்பாளரை பொறுத்தவரை எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது இருக்குது. உதவியாளரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுல ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தொன்பது இருக்குது, முந்நூற்றி முப்பத்தி ஆறு இருக்குது. இளநிலை உதவியாளர் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டில் ஆயிரத்தி நூற்றி ஏழு பேர் இருக்கிறாங்க. அலுவலக உதவியாளர் எட்நூற்றி பத்தில் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் டிஎன்பிசியிலிருந்து தேர்வு செய்ய வேண்டிய சூழல் இருக்கின்ற காரணத்தில் அதுவும் இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. காலி பணியிடங்கள் எல்லாம் படிப்படியாக நிரப்பப்பட்டு வருகிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு கடந்த காலத்தில் பார்க்கும்போது நம்ம ஓய்வு பெற்ற பிறகுதான் இவர்களை வந்து தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கிறோம். ஓய்வு பெற்ற பிறகு இவர்களை தேர்ந்தெடுக்கும் போது சில பேர் நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை கேட்டு எங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல, இல்லை எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போனாலும் காலதாமதம் ஆயிடுது. சில நேரங்கள் என்னென்னா ஓய்வு பெற்ற பிறகு அவர்களை தேர்வெடுக்கின்ற போது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட ஆயிருது. ஆகவே அதை மாற்றி வருகின்ற காலகட்டங்களிலே ஓய்வு பெறுவது ஒரு வருடத்திற்கு எவ்வளவு பேர் ஓய்வு பெறுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் வரைக்கும் எவ்வளவு ஓய்வு பெறுறான்னு கணக்கிட்டு அதற்கு முன்பாகவே காவலர் தேர்வை நடத்தி அவர்களை தேர்வு செய்து ஓய்வு பெற்றவுடன் அந்த குறிப்பிட்ட ஒரு வருடத்தில் இறுதியில் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரினா அப்பொழுது இந்த காலி பணிகளை நிரப்புவதன் மூலமாக காலி பணியிடம் இல்லாதவர்களுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதையும் தங்கள் வாயிலாக மாண்பு எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்ற ஆண்டு காவல்துறை மானிய கோரிக்கை விவாதத்திற்கு பதிலளித்து முதலமைச்சர் இங்கே சில அறிவிப்புகளை எல்லாம் ஏறக்குறைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறிவிப்புகளை இந்த அவையிலே வெளியிட்டார்கள். நான் சுருக்கமாக ஒரே வரியில் கேட்பது, எத்தனை அரசாணைகள் வெளியிடப்பட்டது, அரசாணைகளாக வெளியிடப்பட்டது, எத்தனை செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது?
மாண்பு முதலமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள், எவ்வளோ அறிவிப்பு வெளியிடப்பட்டது, எவ்வளவு நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற ஒரு கேள்வி இங்கே எழுப்பியிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுது முப்பத்தி நாலு அறிவிப்புகள் வெளியிட்டார்கள். மொத்தம் முப்பத்தி நாலு அறிவிப்புகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதே போல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணில் முப்பத்தி நாலு அறிவிப்புகள் முப்பத்தி ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதே போல் மொத்தமாக ஐந்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் முன்னூற்றி எழுபத்தி ஏழு அறிவிப்புகள் மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காவல்துறையின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் நிறைவேற்றப்பட்டவை இருநூத்தி தொண்ணூறு அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டவை. அதே போல எழுபத்தி ஒன்பது பணிகள் இப்பொழுது நடைபெற்று வருகின்றன. எழுபத்தி ஒன்பது பணி நடைபெற்று வருகிறது. இரண்டு பணிகள் கைவிடப்பட்டது. மாண்பு அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டவை இவை. அதே போல் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா மூலமாக அறிவிக்கை ஐந்து அறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் இரண்டு இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. தீயணைப்பில் எதுவும் இல்லை. மாண்பு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் காவல்துறை சார்பாக நாற்பத்தைந்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. ஆணை வெளியிடப்பட்டவை ஒன்பது, அது நிறைவேற்றப்பட்டவை ஒன்பது. அதே போல் நிறைவேற்றப்பட உள்ளவை பதிமூணு, ஆணை வெளியிடப்பட உள்ளவை இருபத்தி மூணு இருக்குது. பல நிலையிலே இருக்கின்றன. அதே போல் தீயணைப்புத்துறை பொறுத்த வரைக்கும் பதிமூணு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன, ரெண்டு செயல்பட்டிருக்கின்றது, பத்து இன்றைக்கு அரசுடைய ஆணைக்கு எதிர்நோக்கி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அரசை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்ட அனைத்து அறிவிப்புகளும் படிப்படியாக குறுகிய காலத்திலே நிறைவேற்றப்படும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல அகில இந்திய அளவில் துப்பாக்கி சுடக்கூடிய போட்டி, அதில் பதக்கம் வெல்லக்கூடிய காவல்துறையினருக்கு வழங்கக்கூடிய ஊக்கத்தொகை கடந்த மூணு வருஷமா வழங்கப்படலை. அதை உடனடியாக வழங்குவதற்கு முதலமைச்சர் முயற்சி எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் இன்னொன்றையும் முக்கியமாக நான் சுட்டி காட்டுறது என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன். இங்கே கூட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு ராமசாமி அவர்கள் பேசுகிற போது கோடிட்டு காட்டினார், காவலருடைய தற்கொலை அது ரொம்ப அதிகரித்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ குறிப்பா பணிச்சுமையின் காரணமாக இந்த தற்கொலை சம்பவங்கள் அது அதிகரித்து வருகிறது. ஆகவே உடனடியாக இது போன்ற காவலர்கள் தற்கொலைகளை இந்த அரசு தடுத்து நிறுத்த எல்லா முயற்சிகளும் ஈடுபட வேண்டும் என்று நான் தங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, காவல்துறையில் பணிபுரியும் காவலர் அதிகாரிகளுக்கும் காவலர்களும் இரவு பகல் என பாராமல் ஓய்வின்றி காவல் பணியில் ஈடுபட்டு வருவதாலும் பொதுமக்களின் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போதும் போராட்டங்களை கையாளும் போதும் அவர்களுக்கு அதிக அளவில் மன அழுத்தம் ஏற்படுகிறது. மேலும் இவர்கள் தங்கள் குடும்பத்துடன் போதுமான நேரத்தை செலவிட்டு இல்லை பணிகளை கவனிக்க இயலாமல் இருந்து வருவதால் அவர்கள் குடும்பத்தினருக்கு மன அழுத்தம் ஏற்படுகிறது. இதனால் அவரது உடல் மற்றும் மனநலம் பாதிக்கப்படுகிறது. குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் உடல்நிலை காரணமாகவும் மற்றும் பணி நிமித்தம் காரணமாகவும் ஏற்படும் மன அழுத்தத்தை எதிர்கொள்ளும் வகையில் மன அழுத்த மேலாண்மை பயிற்சி முகாமை நடத்தப்பட்டு வருகிறது. சென்னையில் உள்ள பனிரெண்டு காவல் மாவட்டங்களிலும் வார இறுதியில் யோகாசன நிபுணர்கள் மூலம் வகுப்புகள் நடத்தப்பட்டு சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல் ஆளுநர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண் காவலருக்கென வேலை வாழ்க்கை சமநிலை குறித்து தனியாக உளவியல் மனோதத்துவ நிபுணர்களை கொண்டு தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலம் பனிரெண்டு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு அதன் வாயிலாக சுமார் ஆயிரத்தி ஐநூறு பெண் காவலர் பங்கேற்று பயனடைந்துள்ளனர். காவலில் குறை தீர்ப்பதற்கு சனிக்கிழமை தோறும் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் ஒவ்வொரு காவல் ஆளுநர் மனுக்களை நேரடியாக பெற்று அதன் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டரங்கில் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் தலைமையில் சிறப்பு காவல் குறைதீர்க்கும் முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமில் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் மற்றும் காவல் உயரதிகாரிகள் முன்னிலையில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு காவல் ஆளுநர்கள் பணிமாறுதல், ஊதிய முரண்பாடுகள் உள்ளிட்ட தங்களது குறைகளை மனுக்கள் மூலம் தெரிவித்தனர். அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விளையாட்டுப் போட்டிகள் காவல் ஆளுநர் குடும்பத்தினருக்கு நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. சென்னை பெருநகர காவலருக்கு மண்டலங்களுக்கு இடையேயான கபடி, கைப்பந்து மற்றும் தடகள போட்டிகள் நடத்தப்பட்டு காவலருக்கு இடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி மன இறுக்கத்தை போக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதிக மதிப்பெண் பெற்ற காவலின் குழந்தைகளை அழைத்து பரிசும் ஊக்கமும் அளித்து காவல் குடும்பத்திற்கு உற்சாகம் ஏற்படுத்தப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இதை உணர்ந்து மாண்பு புரட்சித் தலைவி அம்மாவின் வழியில் செயல்படும் அம்மாவின் அரசு காவல்துறையின் மன அழுத்தத்தை போக்கவும் அவர்களது உடல் நலத்தை பேணி காக்கவும் ஏதுவாக பெங்களூரில் உள்ள National Institute of Mental Health and Neuro Science நிறுவனத்துடன் இணைந்து உளவியல் ரீதியான பயிற்சி அளிக்க முடிவு செய்து இப்பயிற்சிக்காக பத்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இப்பயிற்சியை உடனடியாக துவக்க முதற்கட்ட செலவினத்திற்காக அறுபது லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஒப்புதல் அளித்து மேலும் ஒரு அரசாணை அன்றே வெளியிடப்பட்டது. இப்பயிற்சி திட்டம் விரைவில் துவங்குள்ளது. இதனால் தமிழ்நாடு காவல்துறையில் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் மிகவும் பயனுள்ள என்பதை இப்பேரவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவல்துறையை நவீனமயமாக்க வேண்டும் என்று மறைந்த முன்னாள் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் அன்றைக்கு மத்திய அரசிடம் பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி கேட்டிருந்தார். கேட்டது மட்டுமல்ல, அவர் இது பற்றி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற உடனேயே ஒரு கடிதமே எழுதியிருக்கிறார். பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் அந்த நிதியில் எவ்வளவு நிதி இதுவரையில மத்திய அரசிடமிருந்து இந்த அரசு பெற்றிருக்கிறது, அது பற்றி காவல்துறையை நவீனமயமாக்க மறைந்த முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் கேட்டதை நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் பேசினாரா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எதிர்க்கட்சி தலைவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை பற்றி இங்கே சொன்னார். ஏற்கனவே தலைப்பு கொடுத்துட்றாங்க. இன்றைக்கு அந்த கூட்டத்தில் என்னென்ன தான் பொருள் பேச வேணும் என்று தலைப்பு கொடுத்து வருகிறார்கள். ஒரு சில இடத்தை நம்ம குறிப்பிட முடியும். நமக்கு கிடைக்கின்ற நேரம் ஏழு நிமிஷம்தான். அந்த ஏழு நிமிஷத்தில் நம்முடைய கருத்துக்களை பூரா பதிவு வைக்க வேணும். ஆகவே அவர்கள் கொடுக்கின்ற தலைப்பின் அடிப்படையில் தான் அதை பேச வேணும். இருந்தாலும் ஒரு சில முக்கியமான கருத்துக்களை நாம் பதிவு வைத்திருக்கின்றோம். அனைத்தும் பதிவு வைக்க இயலாது. என்றால் அனைத்து முதலமைச்சர்களும் அங்கே வருகின்றார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்திற்கின்ற முதலமைச்சர் வருகின்றார்கள். அந்த கூட்டத்திலே என்னென்ன பொருள் குறித்து பேச வேண்டும் என்று முன்பாகவே அறிக்கை கொடுத்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் நாம் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நம்முடைய மாநிலத்திற்கு தேவையான சில முக்கிய பிரச்சனைகளை அந்த கூட்டத்திலே பேசியிருக்கின்றதை தங்கள் வாயிலாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதோ காவல்துறைக்கு மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு காவல் வீட்டு வசதி கழகம், சீருடை பணியாளர் தேர்வாணையம், அனைத்து மகளிர் காவல் நிலையம், சிறப்பு இலக்கு படை, கடலோர பாதுகாப்பு குழுமம், நெடுஞ்சாலை ரோந்து முறை, உங்கள் சொந்த இல்லம் திட்டம், தமிழ்நாடு காவலர் அங்காடி திட்டம், முழு உடல் பரிசோதனை திட்டம், ஒன்றுபட்ட உள்சுற்று தொலைபேசி பயன்படுத்துவோர் குழு திட்டம், காவலர் பொது பள்ளிக்கூடம் போன்ற சிறப்புமிக்க திட்டங்களை தரப்பட்டன. இருப்பிடம் காவல்துறை நலனுக்காக போலீஸ் கமிஷன் அமைத்ததே நாங்கள் என்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். மாண்புமிகு அம்மாவுடைய அரசு இத்தனை நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். காவலர் நலனுக்காக போலீஸ் கமிஷன் மூத்த இந்திய ஆட்சி பணி அதிகாரியின் தலைமையின் கீழ் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு என்பதையும் பேரவையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இன்றைக்கு போலீஸ் கமிஷன் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இருவரும் தலையின் வழியிலே அம்மாவுடைய அரசு எடுத்து வரும் என்பதை தங்கள் வாயிலாக எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துக்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமூக நல்லிணக்கத்தையும் மத நல்லிணக்கத்தையும் போற்றி வளர்த்த மண் இந்த தமிழ்நாட்டு மண்.
மாண்பு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இன்றைக்கு மாண்புமிகு அம்மாவுடைய அரசு அனைத்து துறைகளிலும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கல்வித்துறையிலேயே உயர்கல்வித்துறை இந்தியாவிலேயே அதிகமாக இன்னைக்கு சதவீதத்தை எட்டியிருக்கின்றது. கிட்டத்தட்ட உயர்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரும்போது நூற்றுக்கு இருபத்தி ஒரு சதவீதம் தான் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. இன்றைய தினம் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது நாலு சதவீதம் இன்றைக்கு உயர்கல்வி படிக்கிறாங்க. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் கூட இன்றைக்கு மடிக்கணினியை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அறிவுபூர்வமான கல்வியை அம்மாவுடைய அரசு கொடுக்குது.
ஆக இன்னைக்கு விஞ்ஞான கல்வியை கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி மாநிலமாக அம்மாவுடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகின்றேன். ஆகவே எந்த வகையிலும் தமிழ்நாடு அரசு குறைத்து மதிப்பிட முடியாது. அனைத்து துறையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதேபோல் வேளாண்மை துறையை பொறுத்த வரைக்கும் உணவு தானிய உற்பத்தியில தொடர்ந்து கிஸ் கர்மான் விருதை பெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். ஆக இன்றைக்கு கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்தும் அம்மாவுடைய அரசு தான். ஆக இன்றைக்கு ஒவ்வொரு துறையிலுமே இன்றைக்கு முதன்மை துறையாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் சொன்னதெல்லாம் வேண்டுமென்று அரசியலுக்கு சொல்லலாம் ஒழிய, எதிர்க்கட்சி நிலையில இருந்து அதை பேசலாம் ஒழிய, மனசாட்சிப்படி நீங்கள் நினைச்சு பாருங்க, உண்மையா அம்மாவுடைய ஆட்சியில எவ்வளவு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
காவல்துறை குறித்த மானிய பதிலுரை இன்றைக்கு நடந்த இந்த விவாதத்தினுடைய தொடர்ச்சியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாளை அவருடைய பதிலுரையை வழங்குவார்கள்.